மக்களை, இந்தியாவிலேயே நம்பர் 1 ஃபிளாப் மூவி அப்படிங்கிறது எந்த படம்னு உங்களுக்கு தெரியுமா? அதுவும் 45 கோடியில் எடுக்கப்பட்ட திரைப்படம் வெறும் 37,000 தான் வசூல் பண்ணியிருக்குது அப்படின்னா அந்த படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அப்படி என்னடா படம் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய நியூஸ்லாம் தெரிஞ்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாவே கணக்கெடுத்தா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 1000 படங்களுக்கு மேல ரிலீஸ் ஆகுதுங்க. அதுல இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ண ஒரு படம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தி லேடி கில்லர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். 2023 நவம்பர்ல இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா 45 கோடி. இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது உத்தரகண்ட்ல சரியான மழைங்க. அது இல்லாம இந்த திரைப்படம் ஒரு இன்கம்ப்ளீட் மூவி அப்படின்னு சொல்றாங்க. நிறைய ரீஷூட் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணாம ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜீரோ ப்ரொமோஷன் இந்த படத்துக்கு. உலக அளவுல தேட்டர் ரன் அப்படிங்கிறது வெறும் 12 ஷோ தாங்க. இந்த படத்தோட வசூல் என்னன்னு கேட்டீங்கன்னா 37,670 ரூபா. அதுக்கப்புறம் ஓடிடியும் இந்த படத்தை வாங்கல. வேற வழியே இல்லாம டி சீரிஸ் இந்த படத்தை யூடியூப்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த படத்துக்கு சரியான டிமாண்டே வந்திருக்கு. இதுதாங்க இந்தியன் சினிமாவோட பிக்கஸ்ட் ஃபிளாப் மூவி.